ஆத்தாடி, ரெண்டு முரட்டை பீஸா இருக்கும் போல இருக்கே.
வர வேண்டும், வர வேண்டும்.
வருக வருக. வணக்கம்.
வந்தாரை வாழ வைக்கும் அண்டம் நாட்டிலே பிறந்த பண்பு குறையாமல் தாங்கள் யார் என்று தெரியாவிட்டாலும் இன்னார் என்று தெரியாவிட்டாலும் இனத்தான் என்ற காரணத்தினாலே உங்களை வருக வருக என்று வரவேற்றிருக்கிறார்.
அந்த வரவேற்புக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு உள்ளே விட்டதை நீங்கள் பிடித்துக் கொடுத்தால் நன்றி என்று நினைக்கிறேன்.
யார் யாரெல்லாம் உள்ள விடுகிறார்களோ அதை பிடித்து கொடுப்பது என் வேலையா?
என்ன
ஹலோ, அதையா சொன்னார் அவரு?
வேலை இல்லையா?
உள்ள
நானே உள்ளே விட நேரம் இல்லாமல் அலைந்து கொண்டிருக்கிறேன். இதில் நீர் விட்டதை நான் பிடிக்க வேண்டும்.
நேரம் இல்லையா, முடியவில்லையா?
அதை உன்னை கேட்டார்களா? என்ன கணக்கிறீர்?
என்ன கணையல் இல்லை இது.
என்ன எங்கு வந்தீர், எதற்காக வந்தீர், எந்த முகம்?
மானை உள்ளே விட்டு விட்டேன்.
மானை விடலாமா?
விடலாம்,
பாவம் இல்லையா?
உள்ளே சென்று விட்டது என்று கூறினேன். அப்படி சென்ற மானை நீங்க பிடிச்சு கொடுத்தீங்கன்னா ஒரு உபகாரமா இருக்கும், எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கும்.
உபகாரமாவது பலகாரமாவது.
பலகாரம்னா காலையில திங்கலாம்.
எனக்கு 1008 வேலை இருக்கிறது.
1001, இது 1009வது வேலையாக எடுத்துக்கொள்ளுங்கள்.
உங்கள் மான் இங்கு வரவில்லை.
உடனே பிடித்துக் கொடுங்கள்.
போயிட்டு புதன்கிழமை வாங்க, எதுவாக இருந்தாலும் சரி.
புதன்கிழமை வரணுமா?
ஹலோ, இங்கே வாங்க.
எங்க புதன்கிழமை வரணும் முடியும்? வியாழக்கிழமை வந்தோடனே அடுத்த புதன்கிழமை
பொசுக்கு நீங்கள் வாட்டுக்கு போறீங்க.
வந்தது யார் என்று தெரியாமல்.
ஆமா, யார் நீங்க?
கழுகுமலைக்கு சொந்தக்காரன்.
கழுகுமலையா?
ஆமா,
எமக்கு வேண்டப்பட்ட இடமாயிற்று.
அங்கேதானே அங்கே மலையடி இருக்கோ?
என்ன என்ன சொல்றீங்க?
ஆமாம், கழுகுமலையில யார்?
சடையனுடைய மகன். ஆமா, தெரியும் இல்லையா?
ஆ?
ஆமா,
ஆமாம், சடையன் யார்?
சடை
டேய், உன்னை மண்டையை பொழந்து விடுவேன். சடை கடைசியில் சடை யாரா? நல்ல மனுஷன் வந்து சேர்த்தீங்க.
ஒரு அளவு தான்.
அந்த அளவே என்ன விட பெரிய.
என்ன அளவுன்னு தெரியாம சடை மச்சான்
யோ மச்சான், நடிக்கிறவர் நான் தான் வர சொன்னேன், அப்புறம் என்கிட்டயே உன் நடிப்பை காட்டுறேன்.
இருந்தாலும் நீங்க தான் நான் வந்து சோதிச்சு பார்க்க வேண்டாமா? என்ன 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 பிரச்சனை?
நம்ம ரெண்டே மாமன் மச்சனை யாருக்கும் தெரியக்கூடாது.
ஏன் தெரியக்கூடாதுன்னு யாரும் எட்டி பார்க்கறாங்களா?
தங்கச்சி வரப்போகுது.
என்ன
என் தங்கச்சியை நீர் கூட்டிட்டு போகிற விஷயம் யாருக்கும் தெரியும்.
வந்த நோக்கம் எனக்கு நிறைவேற போகுதா?
அதுதானே மானை தேடி வந்தோம்னே பொய் சொல்லணும்.
என்ன என்னை பொய் சொல்ல சொல்றீங்களா?
என்னமோ புதுசாக சொல்கிற மாதிரி தான் நான் சொல்கிறேன் கேளு மச்சான்.
என்ன
உருப்படி ரெண்டு இருக்கு.
ரெண்டா?
நம்மள்ட்ட ஒரு 5-6 உருப்படி இருக்கு மொத்தம்.
ஏங்க நீங்க வேற, எனக்கு ரெண்டு போதுங்க.
அட செலவுக்கு எடுக்கிறாங்க.
ஏய், இந்த குசும்பு தானே வேணாங்கிறது.
என்ன உங்களுக்கா யோகாரருங்க?
அதான் ரெண்டு உருப்படி எனக்கு. அப்புறம் யோகம் இல்லையா?
ம், அறுக்க மாட்டான். குண்டியை சுற்றி 57 கருக்கருவான்.
87 கூட இருந்துட்டு போகுது, எனக்கு என்ன?
ஏங்க அறுக்கிற ஆளுகிட்ட கொடுக்கணும்ல.
சொல்கிற கேளியா? யோ மச்சான், ஒரு பீஸ் ஒன்றுது, ஒரு பீஸ் என்னது.
அப்ப எனக்கு ஒண்ணுதானா?
அதை முதல்ல உருப்படியாக வச்சு புலப்தனம் பண்ணு, அப்புறம் பார்ப்போம்.
சரி, என்ன பண்ணட்டும்?
அதையே என்ன பண்ணிட்டு என்ன கேட்பேன்.
இல்லையா, வழி போற வழியே சொல்லணும்ல.
உள்ளே இருந்து ரெண்டு பிள்ளைங்க வரும். ஒன்று ஓன் தங்கச்சி, ஒன்று ஏன் தங்கச்சி. இடம் மாதிரி போனேன் குடும்பம் கட்டு போவான்.
இரு இரு இரு. இல்லை இல்லை, எனக்கு குழப்பமா இருக்குது.
என்ன?
ஏன்னா என் தங்கச்சியை நான் பார்த்ததில்லை, இன்ன வரையும் பார்த்ததே கிடையாது.
ஆ ஆ
அதனால நீங்க ஏதாவது உபகாரம் பண்றீங்களாப்பா?
அதெல்லாம் நாங்கள் நாலு பேர் எதுக்கு இருக்கோம்?
செய்கிறோம் செய்கிறோம்.
நான் ஆ ஆ ஆ
வர்றது அவர் தங்கச்சின்னு வச்சுக்குவோம். நாங்கள் கை தட்டுவோம், கை தட்டுவோம்.
கை தட்டுறீங்க.
அவர் தங்கச்சியா இருந்தா
நாங்கள் நாலு பேரும் கையை தட்டிட்டா நீங்கள் கட்டி பிடிச்சி தூக்கிட்டு போயிருங்க.
ஆ ஆ சரி சரி சரி, நல்ல யோசனை.
ஏன்னா அது அவர் தங்கச்சி. ஆனால் நாங்கள் கை தட்டாமல் பேசாமல் இருந்தால் உங்கள் தங்கச்சி.
என் தங்கச்சி நான் புரிஞ்சுக்கிறேன் புரிஞ்சுக்கிறேன்.
ஐயா கனதனவான்களே, கொஞ்சம் கவனமாக பார்த்து செய்யுங்க.
கணதனா கணத என்னங்க கணதனா?
ஆ
எதுவும் ஆளை மாற்றி செஞ்சிடாம என் பொழப்புக்கு மண் அடிச்சிடாதீங்க.
இல்லை இல்லை.
கையை தட்டுறது யார் வர்றான்னு பார்த்து தட்டணும்.
அது அதெல்லாம்
கண்டிப்பா
கையை தட்டுனா அவர் பீஸ்,
அவர் அமுக்கலாம்.
அமுக்கலாம்.
அது அது உங்கள் தங்கச்சி,
தட்டலைன்னா என் பீஸ்.
அது இவர் தங்கச்சி.
சரியா? நீங்கள் நிதானமாக இருக்கீங்களே, கொஞ்சம் தள்ளுங்க மாப்பிள்ள.
நீங்கள் சரியா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நிதானமாக இருக்கோம்.
நீங்கள் நிதானமாக இருக்கீங்களே,
ஏங்க இவ்வளவு தூரம் சொல்றீங்க?
கொஞ்சம் தள்ளுங்க. என்னை பற்றி ஐயா நீ நிதானமாக இருக்கியாடா?
அவரை மட்டும் கேட்காதீங்க.
எப்போவுமே நிதானம் கிடையாதா?
ஏங்க அதுக்கா அப்படி சொல்லாதீங்க.
சரி நீங்கள் போங்க.
போடுமா போடுமார்.
ஆ ஐயா குடிய கெடுத்துட்டாங்களே. இல்ல ஐயோ, அட தட்டாதீங்க. சரியா? அடே தட்டி தொலையாதீங்களா.
தப்பு நடந்து போச்சு, தவறு நடந்து போச்சு,
அட கதை தெரியாதவங்களை கூட்டு வந்து தப்பா போச்சு, மாத்தி தட்டி விட்டாங்களே.
மாப்பிள மாப்பிள,
ஐயோ, அட குடும்பத்தை தெரியாத தட்டி விட்டியா? அட ஆள் தெரியாம
ஏய் முறைய மாத்திரா நீ முறை தள்ளிடு உனக்கு.
ஏங்க இந்தாங்க.
தவறு நடந்து போச்சு.
ஹலோ, நாங்க சொன்னா தானங்க செஞ்சோம்.
தவறு நடந்து போச்சு.
ஹலோ இந்தாங்க,
ஏய்
ஆமா ஆமா,
நாங்க சரியா தானங்க செய்யறோம். இந்தாங்க,
உன்னை பொழந்துருவேன்.
நீ பொழந்த
என்ன யாரு
நீ அதுக்கு தான் முயற்சி பண்ணிட்டு இருக்க தெரியுது.
என்ன
பொழக்கிறதுக்கு தான்.
வேடவரே இங்க வாங்க.
எவ்வளவு நேரமா நான் பொறுமையா இருந்து இப்பதான் கிடைச்சிருக்கோம்.
வேடவரே இந்தாருங்க, நிறுத்துங்க. என்னதான் உங்க மச்சானா இருந்தாலும் இந்த வேலை நீங்க செய்யலாமா? இவர் யார் தெரியுமா? நம்பிராஜனுக்கு ஏழு ஆம்பளை பிள்ளை.
சரி, அதுக்கு என்ன பேர் என்ன?
அதுல இவர் தான் மூத்தவர். இவர் பேர் என்ன தெரியுமா? வீரத்தேவன்.
எனக்கு தெரியும்.
50 பேர் இல்ல, 500 பேர் வந்தாலும் நின்று அவங்கள அடிப்பாரு.
சரி, சரி,
அந்த அளவுக்கு ஒரு திறமையானவர். வீரத்துக்கு பேர் போனவர்.
ஒத்துக்கிறேன்.
அப்பேற்பட்ட மலையை குலுங்கி அழுகுதுங்க.
ஏங்க கல்யாணம் ரெண்டு பேத்துக்கும் பண்ண போற நேரத்துல ஒப்பாரி
நிப்பாட்டுங்க. என்னதான் உங்க மச்சனா இருந்தாலும் உங்க மச்சனனுக்கு முன்னாடி அவர் தங்கச்சியை போட்டு அமுக்குனா அவருக்கு மனசு வேதனைப்படுமா படாதா?
அப்ப தப்பு.
அதுலயும் வளர்த்த பாசம்.
கொலை விழுந்து போகும்.
கொலை விழுங்குப்பா. பாரு, உனக்காக தான் பொறுமையா இருக்கேன்.
இந்தாங்க. ஹலோ, இந்தாங்க.
உன்னைய சொல்லி குத்தம் இல்லையா?
என்ன
அவளை சொல்லு.
இந்தாங்க.
அப்ப வேணும் பேசாத மச்சான்.
யாரு காலை புலந்த மேனிக்கு அப்படியே புலந்து விடுவேன். ஏ மச்சான், மச்சான் கிச்சான், உன்னைய சொந்தக்காரன் வர சொன்ன பாரு.
என்ன என்ன
நீ உனக்கு பொண்ணு தரம் தான் சொன்னேன்.
உன்னை சொந்தக்காரன் நான் நினைச்சேன் பாரு. தர்றேன்னு சொன்னீங்க.
ஏன் பொண்டாட்டி தரம் சொன்னா?
சோதனை தீரவில்லை, சொல்லியல யாரும் இல்லை, முன்ன பின்ன அழுததில்லை, சொல்லித்தர யாரும் இல்லை, யாரோ சொந்தம் யாரோ யாரோ
ஐயா ஐயா
யார் அறிவாரோ.
ஐயா, இரட்டை புலவர்களே,
மலர்களை போல் தங்கை உறங்குகிறாள் அண்ணன்
வாய
அவன் வாய வைக்க தாண்டா திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கான்.
அவன் வாயை வைக்கல, வாயில வைக்க பாக்குறான். அப்படி
ஐயோ, அவன் தங்கச்சினால பொண்டாட்டினால அமுக்குறான்.
மாப்பிள மாப்பிள,
ஏய், நீ ஓவரா நடிக்காத. இந்தாளா, ஏய், ஓ பெண்ணு எடுக்க போறேன் இப்ப.
இந்த காரியத்தை நீ செஞ்சிருந்தீங்கன்னா எதுக்கு இப்படி அலையுது?
மாப்பிள, என் தங்கச்சியை திட்டாதீங்க.
இரியா,
அண்ணனை திட்டாதீங்க, அண்ணனை திட்டாதீங்க.
நீ முழிச்சிருந்தாலும் முழிச்சிருந்தா உன் ஆட்டம் ஓவரா இருக்கு.
ஐயோ, ஏமா
என் மகளை சந்தேகப்படுறீங்களா?
யோ, சந்தேகப்படுறியா?
என்னை சந்தேகப்படுறியா?
ஏய், அதை தூக்காத.
என் தங்கச்சி வருது, இனி இந்த பீஸை டச் பண்ண போல விழுந்து போயிடும்.
கூப்பிடு. என் தங்கச்சி என் தங்கச்சி.
காலையில வந்து ராத்திரியில பூக்குதா?
ராத்திரியில் பூத்திருக்கும் தாமரைதான் பெண்ணோம், ராஜசுகம் தேடி வர தூதுவிடும் கண்ணோம், சேலை சோலையே பருவ சுகம் தேடும் மாலையே, பகலும் ராத்திரியில் பூத்திருக்கும்
பூத்திருக்கும் தாமரையான் பெண்ணோ
ராஜசுகம் தேடி வர தூதுவிடும்
தூது விடும்
வீணை என்னும் மேனியிலே தந்திகளை மீட்டும் கைவிரலில் ஒரு வேகம் கண்ணசைவில் ஒரு பாவம். வீணை என்னும் மேனியிலே தந்திகளை மீட்டும் கைவிரலில் ஒரு வேகம் கண்ணசைவில் ஒரு பாவம்.
வீணையனும் மேனியிலே தந்தியினை மீட்டு
வானுலகே பூமியிலே வந்தது போல் காட்டும் வானுலகே
வானுலகே வந்தது இலை மீட்டு
ஜீவனதி நெஞ்சினிலே ஆடும் ஓடும் தேடும் புதிய அனுபவம். ராத்திரியில்
பூத்திருக்கும் தாமரையான் பெண்ணோ.
ராஜசுகம் தேடி வர தூதுவிடும் கண்ணோ. மாங்கனிகள்
தொட்டிலே தூங்குதடி இங்கே
அது அப்படியே தான் கிடக்கு போவோம்.
மன்னவனின் பசியார மாலையிலே
மாலையிலே பரிமாறு
மாங்கனிகள் தொட்டிலே தூங்குதடி அங்கே
மாங்கனிகள் மன்னவனின் பசியார மாலையிலே பரிமாற வாழை இலை நீர் தெளித்து ஓடடி என் கண்ணேன் வாழை
வாழ இலை நீ தெளித்து போடடியல் கண்ணே.
நாதசுரம் ஊதுவரை நெஞ்சம் இன்னும் கொஞ்சம் பொறுமை அவசியம்.
ராத்திரியில் பூத்திருக்கும் தாமரை நான் பெண்ணோ
ராஜசுகம் தேடி வர தூதுவிடும். அண்ணே
அம்மா,
ராத்திரியில்
உன்னை அழைத்ததன் காரணம் தெரியுமா?
என்ன காரணம்?
உன்னை அழைத்ததன் காரணம் தெரியுமா?
சொல்லுங்கள், சொல்லுங்க.
அந்த பக்கம் கல்லை கட்டி கம்மாயில் இறக்கிடுவேன்.
காக்கா
ஒழுக்கமா இருந்தீங்கன்னா என் முண்டாட்டியும் பத்தினின்னு உனக்கு பெரியார் சிலைக்கு பக்கத்தில் ஒரு சிலை வைப்பேன். இல்லைன்னா கண்ணம்மாப்பேட்டை சுடுவேன். அதை ஞாபகத்தில் வச்சுக்க, புரியுதா?
இவருக்கு மேடையிலே வள்ளியாக நடித்து நம்ம எல்லாம் மகிழ்த்து கொண்டிருக்கும் அருமை மகள் நந்தினி அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. என்ன அப்படி நாடகம் பார்க்க அந்த மாதிரி உட்கார்ந்துருக்கீங்க? கை தட்டுங்க.
எனக்காக பொன்னாடி வழங்கி கௌரவப்படுத்திய ஊர் பொதுமக்களுக்கும் கிராமத்தார்களுக்கும் மற்றும் விழா குழுவினர்களுக்கும் மற்றும்
ஏம்மா
விடுஞ்சு
அனைத்து அன்பு ரசிக பெருமக்களுக்கும் எங்கள் சார்பாகவும் நாங்கள் சார்ந்த கலை குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி. நன்றி கலந்த வணக்கம்.
விடிஞ்சு நீ நாடகம் பார்க்க வந்திருக்கான்னு ஒத்துக்கவே இல்லையா? நீ மான் பிடிக்க வந்திருக்கிறார்.
மானுமில்ல ஒரு மண்ணாங்கடி வாங்க போ.
இதுக்காம இப்படி மெனக்கெட்டு கூப்பிட்டு வாங்க.
நான் வேணா விவரத்தை
நீ ஒன்னும் ஆணியே புடுங்க வேண்டாம், வாங்க.
ஆமா, இதுல தேவையான ஆணி தேவையில்லாத ஆணின்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது?
சீக்கிரம் இவ புடுங்கிறது பூராமே தேவையில்லாத ஆணிதான். நீ சீக்கிரம் பதிலை சொல்லிவிட்டு வா.
நான் நினைத்ததை தாங்கள் சொல்லிவிட்டீர்கள்.
அத்தாச்சியை கூட்டு போறேன்.
ம்.
உனக்கு மருமக வேணுமா மருமக வேணுமா?
எனக்கு வந்து இன்னைக்கு என்ன வேணும்? மருமக வேணும்.
10 நிமிஷத்துல புள்ளையோட வர்றேன்.
அப்ப திருடிட்டு தான் வர முடியும்.
நாடகம் முடியறதுக்குள்ள கை
எல்லாரும் புள்ளைய பத்திரமா பாத்துக்குங்க.
குவா குவான்னு கத்த விடுறேன்.
இல்ல இல்ல, எல்லாரும் புள்ளைய பத்திரமா பாத்துக்கங்க ஊருக்குள்ள.
வருஷமா முடியல.
தோல்வி நிலையென நினைத்தால் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா?